அறநெறியின் இனிய நண்பர்களே, வெள்ளிக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு வெற்றிக்கான சூத்திரங்கள். நமது வாழ்வில் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி பெறுவதற்கும் ஆனந்தமாக நிம்மதியான வாழ்க்கையை வாழ வெற்றிக்கான சூத்திரங்களை கேட்போம். கேட்டால் தவிர யாருக்கும் அறிவுரை சொல்லாதீர்கள். மற்றவர்கள் என்ன செய்து கொண்டிருப்பார்கள் என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு உங்களை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். கோபம் வந்தால் அந்த இடத்தை விட்டு வெளியேறுங்கள். யாராவது நல்ல விஷயம் செய்தால் மனதார பாராட்டுங்கள். பிறரது பொறுப்புகள் குறித்து சதா பேசிக்கொண்டிருக்காதீர்கள். கேட்டால் மட்டும் உதவுங்கள். மற்றவர்களின் நடத்தைகளில் கவனம் செலுத்தாதீர்கள். எந்த ஆபத்து வளர்ந்து உங்கள் கழுத்தை நெரிக்கிறவரை வளரவிடாதீர்கள். நீங்களாக போய் எல்லா கொக்கிகளிலும் சிக்கிக்கொள்ள வேண்டாம். எல்லாமே உங்கள் பிரச்சனை அல்ல. உங்கள் அன்பு யாருடைய உரிமையையும் பாதிக்க வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழுங்கள். அதேபோல மற்றவர்களை அனுமதியுங்கள். எல்லோரையும் மதியுங்கள். அது யாராக இருந்தாலும் கொடுக்க கொடுக்க அது திரும்ப கிடைக்கும். நீங்கள் யாரை விடவும் மேலானவர் இல்லை, அதேபோல கீழானவரும் இல்லை என்ற கருத்தில் உறுதி காட்டுங்கள். அவரவருக்கென தனிப்பட்ட விருப்பங்களும் தேர்வுகளும் இருக்கும். அதில் தலையிடாதீர்கள். உங்கள் பேச்சை எல்லா நேரங்களிலும் எல்லோரும் கேட்டுக்கொண்டு நடக்க வேண்டும் என்று எப்போதும் எதிர்பார்க்காதீர்கள். இவற்றை வாழ்வில் கடைபிடித்தால் வெற்றி என்ற இலக்கு எளிதாக அமையும் என அனுபவப்பட்ட பெரியவர்களின் வாக்கு. இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.